ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் கடைசல் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காய் கடைசல் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. இட்லி தோசை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் கடைசல் வந்து கத்திரிக்காய் மட்டும் போட்டு செய்யாமல் அது கூட சில காய்கள்லாம் சேர்த்து நம்ம செய்யலாங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குங்க. தோலை சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கேரட் இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 தக்காளி சேர்க்குறேங்க. நீங்கள் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் தக்காளி பழம் 1 சேர்த்துக்கோங்க. நான் புளித்தண்ணி சேர்க்காதனால 2 பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் தாங்க அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் பவுடர் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பின்னாடி குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. 3 விசிலே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துருங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் 3 விசிலுக்கு வந்து 4 விசில் கூட விடுங்க. காய் நல்லா குழஞ்சிரும். இப்போ நம்ம 3 விசிலே இறக்கிட்டோம். இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு மத்து வச்சு நல்லா மசைச்சு விட்டுக்கலாங்க. இதை ரொம்ப நீங்கள் மசிச்சிங்கன்னா இது அப்படியே சட்னியாக மாறிடும். அதனால் வந்து கொஞ்சம் காய் இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. 1 2 இந்த அளவுக்கு மசிச்சு விட்டா கரெக்டாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம வடிகட்டி வச்சிருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு என்ன பண்ணி உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இந்த தாளிப்பு கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்த பின்னாடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவுனா சூப்பரான கத்திரிக்காய் கடைசல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே சாதத்துலேயே நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி கூட இதை நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறியே பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மசியல் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் மட்டும் போட்டு மசியல் செய்யாமல் அது கூட கொஞ்சம் கேரட்டு உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து செஞ்சனால டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. எப்பயும் வீட்டில் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் வைக்காமல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.